श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் 228. श्रुत्वैवं हनुमन्मुखात् रघुपतेः प्रत्यागतिं तत्क्षणात् आसीदद्भरतानुवर्तनवशात् आरूढकुम्भस्थलां कालोन्निद्रकतुष्णधानमदिरामाद्यद्विरेपध्वनि श्लाघाषाडुभिरस्तु देव भवतीं சத்ருஞ்சய குஞ்சரஹ. பதபதார்த்தம். பாதுகே வாராய் பாதுகையே, சத்ருஞ்சயா சத்ருஞ்சயமென்னும் குஞ்சரஹா யானையானது, ஏவம் இந்த மாதிரி, ஹனுமன் முகாத்து ஹனுமார் முகமாக, ரகுபதேகே ஸ்ரீராமனுடைய பிரத்யாகதிம் திரும்பி வரவை, ஸ்ருத்வா கேட்டு, தத்க்ஷணாத்து அப்பொழுதே, ஆசீதத்து கிட்ட வந்திருக்கின்ற, பரத பரதருடைய, அனுவர்த்தன பிரார்த்தனைக்கு, வசாத்து சுவாதீனமாயிருப்பதனாலே, ஆரூட ஏறப்பட்டிருக்கின்ற, கும்பஸ்தலாம் தலைப்பிரதேசத்தை உடைத்தாயிருக்கின்ற, பவதீம் உன்னை, கால நீ அந்த யானை மேலே ஏறிய சமயத்திலே, உன்னித்ர உண்டாயிருக்கின்ற, கதுஷ்ண கொஞ்சம் உஷ்ணமான, தான மதஜலமாகின்ற, மதிரா கள்ளினாலே, மாத்யத் கொழுப்பை அடைந்திருக்கின்ற, த்விரேஃப வண்டுகளுடைய, துவனி சப்தங்களாகிற, ஸ்லாகாசாடுபிகி இன்பமாக கொண்டாடுகின்ற வார்த்தைகளாலே, அஸ்துதேவ ஸ்தோத்திரம் பண்ணியது போல அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இது வரைக்கும், அதாவது போன ஸ்லோகம் வரைக்கும் ஹனுமானோட வாக்காக பார்த்தோம் இது வரைக்கும். அதாவது தேவர்கள் வந்து சந்தோஷப்பட்டு வரையறதுக்கு காரணமாக உன்னோட பட்டாபிஷேகம் அமைஞ்சது, நீ முள் இல்லாமல் பண்ண, யுவராஜாவாக இருக்க போகிற, இனிமே மத்தள சப்தம் வந்து நீர் முன்னே செல்லலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ராமனுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு, உன்னால தான் சுக்ரீவன் விபீஷணனோட பட்டாபிஷேகம் நடந்தது, ராமனோட ஆக்னேயாஸ்திரம் சமுத்திரத்தை கூட வத்தடிக்காம பண்ணித்து அப்படின்னா அதுக்கு காரணம் உன்னோட பட்டாபிஷேக தீர்த்தம் தான், உன்னோட நகராக்கள் சப்தம் கேட்டு இலங்கை பெண் கண்ணை மூடினா, அப்புறம் கோசல தேசத்து தாபம் தீர்ந்து அது லங்கையை போய் சூழ்ந்துண்டது, ராட்சச பெண்களோட அவளோட கண்லேருந்து ஜலமாக கொட்டிட்டு, இன்னும் அந்த மாதிரி ஜலத்துலேருந்து தான் அக்னி வந்ததுன்னு தெரிஞ்சுட்டோம், சங்கு ஊதப்பட்டது, அப்புறம் ராவணன் மனைவியோட அந்த மேலாடைகள் வந்து நனைஞ்சது, இந்த மாதிரி வலது கண் துடித்தது, ராவண வதமே கடைசியில் ஒன்னால தான் நடந்தது அப்படின்னு ஒரு 14 ஸ்லோகத்தில் ஹனுமான் வாக்கா நம்ம பார்த்தோம். இதெல்லாம் ஹனுமான் வாக்கா தான் சொன்னார்ன்றதுக்கு எங்கே பிரமாணம் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்லோகத்தில் அதுக்கான பிரமாணம் இருக்குது. ஏவம் ஹனுமன் முகாத்து அப்படின்னு இது போன்று ஹனுமான் மூலமாக சொன்னதுனால அப்படின்னு இந்த மாதிரி இது வரைக்கும் சொன்னதெல்லாமே ஹனுமானோட வாக்கு அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் அதை பிரமாணமாக கொடுக்குறார் சுவாமி. ஆக இந்த மாதிரி ஹனுமான் மூலமாக எல்லா அந்த யுத்த காண்டத்தில் என்ன நடந்ததுன்றது பூர்த்தியாக பரதனும் பாதுகையும் ஹனுமான் முகேன தெரிஞ்சுக்கிறார். இப்போது இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, ஹனுமானானவர் அப்படி இதெல்லாம் சொல்லி முடித்த உடனே பரதனானவர் பாதுகையை பிரார்த்திக்கிறார், ராமனிடத்துல நீ எழுந்தருளணுமா அப்படின்னு. அதனால பாதுகையானவள் பட்டத்து யானையான சத்ருஞ்சயன் மேலே ஏறிண்ட உடனே அந்த யானைக்கு ரொம்ப சந்தோஷம் ஜாஸ்தியாகி மதஜலம் பெருக ஆரம்பிச்சிருத்தான். ஏன் அதுக்கு அவ்வளோ சந்தோஷம் அப்படின்னா அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. பாதுகையை தலைமையில ஏத்துன்னு இருக்குன்றதே ஒரு சந்தோஷம், ராமனை பார்க்க போகிறோன்றது ஒரு சந்தோஷம். ஏன்னா ராமன் கிளம்பி காட்டுக்கு போகும்போது அந்த நாட்டில் இருந்த பூனை கூட அழுதுதுன்னு நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம். ஆ அழுத பூ அழுதன்ட்டு நிறைய ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்தார் கம்பர் நமக்கு. ஆக ராமனை பார்க்க போகிறோன்ற சந்தோஷம் சத்ருஞ்சயன் யானைக்கு, ஏன்னா அது வந்து பட்டத்து யானை அது. அடுத்தது பாதுகையோடு சேர்ந்த ராமனை பார்க்க போகிறோம், சீதாராமனை பார்க்க போகிறோம் மட்டும் இல்லை, பாதுகா ராமனா இனிமேல் நம்ம பார்க்க போகிறோன்றது ஒரு சந்தோஷம். ஆக அப்படி பல காரணங்களால் அந்த யானைக்கு சந்தோஷம் ஜாஸ்தியாகி மதஜலமானது பெருக்கெடுக்க ஆரம்பிக்கிறது. இப்போ அந்த மதஜலத்தை பருகிறதுக்காக வண்டுகள்லாம் ரீங்காரம் பண்ணுறதாம், சுற்றி சுற்றி வர்றதாம். அது பார்க்க எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த யானையானது அந்த ரீங்காரம் சவுண்டை அந்த யானையோடு சேர்த்து பொருத்தி பார்க்கும்போது அந்த யானையானது பாதுகைக்கு ஸ்தோத்திரம் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். இப்போ வால்மீகி ராமாயணத்தில் பார்க்கும்போது ராமன் வந்துட்டார்னு தெரிஞ்ச உடனே பரதன் தன் தலை மேலே பாதுகை ஏழை பண்ணிட்டு போனார்னு தான் இருக்குது. ஆரிய பாதோ கிரகீத்வாத்து சிரசா தர்ம கோவிதா அப்படின்னு. இப்போ இந்த இடத்துல யானை மேலே ஏழை பண்ணின்னு போகிறார் அப்படின்னு இருக்கே அப்படின்னா அது ப்ராபப்ளி எப்படி இருக்கலாம்னா, இந்த அந்த அந்தப்புறம், that is பாதுகையானவள் இருக்கக்கூடிய அந்த அந்தப்புறத்துலேருந்து அந்த நந்தி கிராம வாசல் வரைக்கும் யானை மேலே பாதுகையை ஏழை பண்ணின்னு வந்திருக்கலாம். ராமன் கிட்ட வரப்போ தன்னோட சிரஸில் அந்த யானை மேலேருந்து எடுத்து தன்னோட சிரஸில் பரதன் ஏழை பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஏன்னா வால்மீகி ராமாயணத்தில் ஸ்பஷ்டமாக இருக்கிறது என்னன்னா, ராமன் வரும்போது ராமன் கிட்ட சமர்ப்பிக்கும் போது பரதன் தன் தலையிலேருந்து தான் சமர்ப்பிக்கிறார். ஆக சத்ருஞ்சயன் யானை மேலே அவ அந்த நகர வாசல் வரைக்கும் வந்திருக்கலாம், அங்கேருந்து பரதனானவர் தன் தலையில் ஏழை பண்ணிட்டு இருக்கலாம். ஆக இந்த ஸ்லோகத்தில் சுவாமி சாய்க்கிறது என்ன அப்படின்னா, சத்ருஞ்சயன் யானைக்கு அவ்வளோ சந்தோஷம் வந்து அந்த யானையானது பாதுகையை ஸ்தோத்திரம் பண்ணுற மாதிரி தலையில் ஏழை பண்ணிட்டு வந்தது அப்படின்றது. இப்போ இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோன்னா இதுக்கும் சுவாபதேசம்னு கொடுக்கப்படலை. ஆனால் பாதுகையான நம்மாழ்வார் அப்படின்னு நம்ம யோசிக்கும்போது நம்மாழ்வாரை யார் எந்த யானை தன்னோட தலையில் தூக்கிண்டு வந்தது அப்படின்னு யோசிச்சோன்னா திருவரங்கத்தமுதனார் சாய்ச்சிருக்கார். ராமானுஜ நூற்றந்தாதியில் திருவரங்கத்தமுதனார் சாய்க்கிறார். பந்தருமாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய் மதமாய் விண்டிட எங்கள் ராமானுசமுனி வேழம் மெய்மை கொண்ட நல் வேதக் கொழுந்தண்டம் ஏந்தி குவலயத்தே மண்டி வந்தேன்றது அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது என்னன்னா, ராமானுசன்ற யானையானது ஆழ்வாரோட திருவாய்மொழி அப்படிங்கிறது அந்த அந்த ஆனந்தம் மதமாக பெருகிட, மதஜலமாக எது பெருகிறது அப்படின்னா ஆழ்வார தலைமையில ஏழை பண்ணிட்டு இருக்கார், அந்த பாசுரங்களோட அழகானது சந்தோஷத்தை கொடுத்து மதஜலமாக பெருகிறது. வேதம்ன்றது இந்த யானைக்கு தந்தமாக இருக்கும். எந்த யானைக்கு? ராமானுசன்ற யானைக்கு வேதம்ங்கிறது தந்தமாக இருந்து இந்த மண்ணில் இந்த பூலோகத்தில் சுற்றி வர குவலயத்தே, இந்த பூலோகத்தில் எங்களோட இந்த ராமானுசன்ற யானையானது நம்மாழ்வார தலையில ஏந்திண்டு அந்த திருவாய்மொழின்ற ஆனந்தத்தில் மதஜலமானது பெருகி ஓட சுற்றி வர்றது இந்த உலகத்தில் அப்படின்னு ராமானுச நூற்றந்தாதியில் திருவரங்கத்தமுதனார் சாய்ச்சிருக்கார். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு புரியறது என்ன அப்படின்னா, ராமானுசன்ற வேழம் இந்த பூமியை சுற்றி வர வரைக்கும் அந்த ஆனந்தமானது எப்பவுமே மதஜலம் எடுத்து பெருகி ஓடிண்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதும் நமக்கு இதுலேருந்து புரியுது. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமியை நமக்கு என்ன சாய்க்கிறார்னா, இதோ அடுத்த ஸ்லோகத்தில் இதோ போய் சேரப்போறா, இன்னும் 2-3 ஸ்லோகத்தில் பாதுகையானவள் ராமனை போய் சேர்ந்துடுவா. இப்போ இங்கேருந்து கிளம்பிட்டா, இதுலேருந்து அரசவையிலேருந்து அவள் கிளம்பியாச்சு, ராமனை போய் சேர்ற நாள் இதோ இன்னும் 2-3 நாளில் போய் சேர்ந்துடுவா அப்படின்னு நமக்கு இதுலேருந்து புரிய வைக்கிறார். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.